வணக்கம். பாரம்பரிய நெல் ரகங்கள்ல அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாப்பிள்ளை சம்பா ரகம். இது நூற்றி நாற்பது நாட்கள் வளரக்கூடிய ஒரு ரகம் மாப்பிள்ளை சம்பா. இந்த பேரே இதோட சிறப்பை குறிக்குது. இந்த நெல்லை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நரம்பு மண்டலமும் சதை மண்டலமும் நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அந்த காலத்தில் பெண் கொடுக்கறதுக்கு முன்னால் மாப்பிள்ளை செலக்ட் பண்ணுறதுக்காக அந்த இளவட்டக்கல்லை தூக்க சொல்லுவாங்க. இளவட்டக்கல்லை தூக்கணுன்னா எவ்வளவு ஒரு ஆரோக்கியமாக சத்தாக இருந்தால் தான் அந்த இளவட்டக்கல்லை தூக்க முடியும். ஸோ இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வலு வந்து கிடைக்கும். அதே மாதிரி திருமணமான ஆண்களுக்குமே தொடர்ந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி சாதத்தை தான் கொடுப்பாங்க அந்த காலத்தில். இந்த காலத்தில் வந்து இது தொடர்ந்து கிடைக்கிறது இல்லை. இப்போ வந்து நிறைய விவசாயிகள் இதை கையில் எடுத்து இந்த பாரம்பரிய நெல் ரகமான மாப்பிள்ளை சம்பாவை நிறைய பேருக்கு கொண்டு சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த அரிசி வந்து சிவப்பு கலரில் இருக்கும். தொடர்ந்து ஒரு மண்டலம் இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா உடல் ஆரோக்கியம், நரம்பு மண்டலம் குறிப்பாக வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் தொடர்ந்து ரத்த சர்க்கரையை வந்து இது நல்லா கட்டுக்குள்ளே வைக்கும். நன்றி.